கால் வலிக்கு இத போடு, சரியா போயிடும். ம். அச்சோ அக்கா.
என்னது இது? தூங்குறதுக்கு நல்ல இடத்த செலக்ட் பண்ணேன்டி, எங்கேயாவது தூங்க விடுறீங்களா?
என்னப்பா கிளம்பிட்டு இருக்கியா?
ஆமாண்ணே, போகணும்ல.
சொன்னா கேட்கணும்ல மாமா, கேட்கவே மாட்றாங்க.
ஏன் தானே இந்த பிள்ளை இங்கே இருந்தால் மட்டும் போதுமா? அங்கேயும் ஏதாவது முக்கியமான வேலை ஏதாவது இருக்கும்ல.
என்னண்ணே நீயே என்ன துரத்துறியாக்கும்?
ஏப்பா உன்னையேப்பா நான் திறந்து போகிறேன்.
அதானே.
என்னக்கா கிளம்பிட்டியா?
ஆமாண்டா, நிறைய வேலை இருக்குல்ல. அடுத்த தடவையாவது நான் இங்க வரும்போது இந்த வீட்டுல தொட்டில் கட்டி ஒரு புள்ள தூங்கணும் சொல்லிப்புட்டேன். என்ன மதனி அண்ணனை பாக்குற? நான் ஒன்ன கேக்கல. உன்னெல்லாம் நம்ப கூடாதுன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. நான் jeeva வை சொன்னேன்.
அக்கா, மாமா வருவாரா இல்லை நீ தனியாக தான் போகணுமா?
டேய், மாமாவை கூட்டிட்டு வந்து விட்டாங்க, அவர் வந்து கூட்டிட்டு போறதுக்கு.
இங்கே கேட்கலக்கா, துபாய் போகும்போது கேட்டேன்.
அதெல்லாம் அவர் வந்து கூட்டிட்டு போவாரா. அப்படியே அவர் வரலன்னா கூட நான் தனியாவே போயிடுவேன். என்னை பத்தி நீ கவலைப்படாத.
ம்.
எனக்கு அதுக்குள்ள கிளம்பியாச்சா?
ஆமாண்டா.
பாப்பா பாருடா, இங்கே வா,
மாமா
போ.
ம்.
இங்க வா, பாருடா யோசனையோட வரத. உனக்கெல்லாம் Kathir மாமா மட்டும்தான் இருக்கானா? இந்த ரெண்டு மாமாயும் கவனிக்க மாட்டியா நீ? ம், எங்கள் எல்லாத்துக்கும் நீ ஒரே ஒரு மருமக.
ஏண்டா Kathir, உள்ள இருந்து ஹாலுக்கு வரும்போது கூட ஒன்னாதான் வருவீங்களோ?
என்ன சொல்றீங்கன்னு ஒன்னும் புரியலையே.
அது
அக்கா ஏதோ சும்மா விளையாட்டுக்கு சொல்லுது இல்லக்கா?
ஆமாண்டா, விளையாடுறேன். மதனி, நேத்து தெரியாம இவங்க ரூம்ல போய் நான் படுத்துட்டேன். இவங்க ரெண்டு பேரும் வந்த வரத்து இருக்கே.
நாங்க என்ன பண்ணோம்?
நாங்க என்ன பண்ணோம்?
இதத்தான் சொன்னேன், பேசினா கூட சேர்ந்துதான் பேசுறாங்க.
விடுப்பா, நல்ல விஷயம் தானே.
அண்ணே, முதல்ல நீ முழு கதையும் கேளுண்ணே. நான் ராத்திரி இவங்க ரூம்ல போய் படுத்தேன். முள்ளல்ல, இவங்க புருஷனை வெளியே தள்ளிட்டு நான் படுத்துட்டேனா. எட்டி எட்டி பாக்குறதும், புரண்டு புரண்டு படுக்கிறதும், தூங்காம முழிச்சிட்டு இருக்கிறதும், அப்பப்பப்பப்பப்பப்பா.
நான் எங்க அத்தாச்சி அப்படி செஞ்சேன்?
பொய் சொல்லாத முல்ல, நான் தான் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தனே.
நீங்க கனவு கண்டிருப்பீங்க.
என்னது கனவா? நானு? அண்ணே, இவ இப்படினா இவ என்ன செஞ்சான் தெரியுமா?
ஆரன் சத்தம் கேக்குது, கார் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். நான் வெளியே போய்.
ஏய், வந்தா நிப்பாண்டா.
ரோட்ல நிக்க இடம் இல்லையா அத்தாச்சி?
உனக்கு இந்த வீடு தெரியறதுக்கு முன்னாடியே எனக்கு இந்த வீடு தெரியும். தெரு எவ்வளவு அகலம், வண்டி நிக்குமா நிக்காதான்னு எல்லாம் தெரியும்.
பாப்பா வா, நீ ஜூஸ் கேட்டல, அத்தை தரேன்.
ஏய் உட்காரு. எங்க ஓடுற நீ? ஆ, முழு கதையும் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் நீ போய் ஜூஸ் போட்டா போதும். என்ன
இல்ல உள்ள ஜூஸ் வச்சிருக்கேன்.
ஜூஸ் எங்கேயும் ஓடிடாது. அண்ணே நீ கேளுண்ணே. மதனி நீயும் கேளு, jeeva நீயும் கேளுடா.
ம். ஆ.
இவ தூங்காம அங்கேயும் இங்கேயும் புரண்டு ஏன் தூக்கத்தை கெடுத்தான்னா, இந்த Kathir என்ன செஞ்சான் தெரியுமா? நான் இவங்க ரூம்ல இருக்கிறதே தெரியாத மாதிரி நேரா வந்து பொண்டாட்டிய பார்த்துட்டு சிலை மாதிரி நிக்கிறான்.
மானம் போது.
நானும் யாரா நிக்கிறாங்கன்னு எழுந்திருச்சு பார்த்தா அப்படியே கையிலேயே மிதிச்சுப்புட்டான். அப்பா, இன்னும் என் கை வலிச்சுக்கிட்டு இருக்கு.
அது துண்டெடுக்க வந்தாக, இஷ்டத்துக்கு இழுக்காதே அத்தாச்சி.
துண்டு என்ன உன் மூஞ்சிலியா இருந்துச்சு? கொடியில தானே இருந்தது.
அது இருட்டுல தெரிஞ்சிருக்காது.
தெரியாது தெரியாது. மதனி, அதோட விட்டா கூட பரவாயில்லையே. என் கைய மிதிச்சிட்டு போன Kathir அதுக்கப்புறம் 4 தடவை ரூம வந்து எட்டி எட்டி பார்த்தான். இவ ஒரு 8 தடவையாவது எட்டி பார்த்திருப்பா. ஐயோ, இவங்கள ஒரு ராத்திரி பிரிச்ச என்ன கல்ல போட்டு மட்டும்தான் என்ன கொல்லல.
ஐயோ.
மொத்த மனமும் போச்சு Kathir.
அத்தாச்சி இஷ்டத்துக்கு கதை எழுதுது. நான் போறேன்.
டேய் Kathir, நான் சொன்னதெல்லாம் உண்மையா இல்லையா?
ஏதோ கனவு கண்டுட்டு காலையிலே. பாப்பா நீ வாப்பா. பலூன் கேட்டீங்கல்ல, வாங்க.
டேய் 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 ஓடாதடா. டேய் டேய் Kathir, எப்படி சமாளிச்சுட்டு ஓடுறான் பாத்தீங்களா? அண்ணே, நீ போன்ல இவனை பத்தி சொல்லி வருத்தப்படும் போது நானும் ஐயோன்னு நினைச்சேன். இங்க வந்து பார்த்தா தானே தெரியுது, காதல் பறவைகளா இருக்காங்களே ரெண்டு பேரும்.
ஏப்பா, இவங்க சந்தோஷமா இருக்கிறதானே நம்மளுக்கு சந்தோஷமே.
ஆமாண்ணே, சந்தோஷமா இருந்தா போதும்.
எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டேப்பா?
ஆ, எடுத்து வச்சிட்டேனே.
ம், வைடா.
டேய் உடைச்சிடாத பாத்து.
அப்ப நான் வரட்டா சித்தி?
ஆ, பத்திரமா போயிட்டு வாம்மா. போனதும் ஃபோன் பண்ணு.
நான் அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன். எல்லாரும் அண்ணன் கிட்ட கேட்டுக்கோங்க. ஒவ்வொருத்தருக்கா ஃபோன் பண்ணி சொல்ல முடியாது.
அதானே. சரிப்பா, நான் சொல்லிக்கிறேன்.
போன தடவை இங்க வந்துட்டு போனப்ப 9 தடவை நான் ஃபோன் பண்ணேன்.
மதனி, அண்ணனை கேட்டதா சொல்லுங்க. உங்களை கூட்டிட்டு போகிறதுக்கு வந்தாருன்னா இங்க கூட்டிட்டு வாங்க.
நீ ஒரு புள்ளைய பெத்து கொடுத்தா அவரு பார்க்க வர போறாரு. சும்மா சும்மா இங்க வர்றதுக்கு என்ன இருக்கு?
ஏன்க்கா ஊர்ல எல்லாரும் குழந்தை பிறந்தாதான் பார்க்க வருவாங்களா? வேற எதுக்கும் போறதே இல்லையா? எதுக்குக்கா எப்போ வந்தாலும் இதையே பேசிக்கிட்டு?
டேய், எல்லாம் ஒரு ஆசைதான்டா.
ஆ மதனி, புது புடவைலாம் எடுத்து வச்சிட்டீங்களா?
ஆ, எடுத்து வச்சுட்டேன்.
சரி.
ஆ, வடகம்லாம் எடுத்து கொடுத்துட்டியாம்மா?
ஆ, எல்லாத்தையும் வச்சுட்டேன் அத்தை.
ஆ சரி.
ம் பாப்பா, இங்கே வா.
மாமா.
நல்லா சமத்தா படிக்கணும்.
ம்,
மாமாவுக்கு அடிக்கடி ஃபோன் பண்ணணும், சரியா?
சரி மாமா. ம்,
இந்தா,
thanks மாமா.
பெரிய மனுஷன் மாதிரி thanks வேற.
Kathir மாமா, நீயும் பெரிய ஃபோன் வாங்கு, வீடியோ கால்ல பேசலாம்ல.
ம், அப்படியா?
அத்தை கிட்ட இருக்குல்லடா. நீ அத்தைக்கு ஃபோன் பண்ண, நான் மாமா கிட்ட குடுக்கறேன், சரியா?
ம்.
ம். பாப்பா, கொஞ்ச நாள்ல Kathir மாமா கிட்ட நீ பேசுறதா இருந்தாலும் உன் அத்தை கிட்ட தான் பர்மிஷன் கேட்கணும் போல இருக்கே.
ஏன்க்கா நீ வேற? போதும்க்கா, கிளம்பு, இது போதும்.
ஏய், என்ன இப்போ இது அழுதுகிட்டு?
அப்ப நான் வரட்டா அண்ணே?
அழுகாதப்பா. இப்போ என்ன போனால் அடுத்த வருஷம் வர போகிற, இதுக்கே வருத்தப்படுற?
ம்.
இந்தா வச்சுக்க.
அண்ணே, எதுக்குண்ணே?
அட வைப்பா.
வரவா மதனி?
ம், பத்திரம் மதனி.
ம். ஏய் jeeva, மீனா எங்கடா?
கோயிலுக்கு போயிருக்கா, இன்னும் வரல.
சரி, நீயாவது சீக்கிரமா ஒரு நல்ல செய்தியை சொல்லு.
Don't worry sister, நான் நல்ல செய்தி சொல்றேன்.
ம், கிடைக்கிறதெல்லாம் கிடைக்கட்டும், இவனுக்கு தான் இப்போ கல்யாணம். ஆளை பாரு, உத வாங்குவடா.
கல்யாணம் நான் சொல்லவே இல்லையே, கண்டுபிடிச்சிட்டீங்க பாத்தீங்களா?
உன்னை பத்தி எனக்கு தெரியாதா?
ஏய், பாப்பா மட்டும் கொஞ்சம் பெருசா இருந்தான்னு வையி, நீ தாண்டா அவளுக்கு மாப்பிள.
ஐயோ, இந்த வாயாடி எனக்கு வேணாம்ப்பா.
எனக்கும் நீ வேணா போ.
அசிங்கப்படுத்திட்டா.
சூப்பர், கரெக்டாக சொன்னப்பா.
Kathir,
அக்கா
நீ உன் பொண்டாட்டி கூட சந்தோஷமா இருக்கிறத பாக்குறதாண்டா அக்காக்கு சந்தோஷம். உன்னை நினைச்சுதான் ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்தேன்.
விடுக்கா, எல்லாம் சரியா நடக்கும்.
ம்.
சரி, நான் வரவா? அடுத்த தடவை நான் வரும்போதாவது தொட்டில்.
தொட்டில் தானே, சும்மாவது வாங்கி கட்டி வச்சிடறேன், போதுமா?
டேய், உனக்கு எப்பவுமே விளையாட்டு தாண்டா. சித்தி, நான் வரேன் சித்தி.
போயிட்டு வாமா, பத்திரம்.
வரட்டுமா மதனி?
இருங்க, நான் எடுக்கிறேன்.
டேய் கண்ணா, அதை புரியா இந்தடா, இது எடுத்துட்டு போடா. எடுத்துக்கடா Kathir.
சரி.
பாய் பாட்டி.
பாய்.
வா, அனுப்பிச்சிட்டு வரேம்மா.
பா, அலை அடிச்சு ஓஞ்ச மாதிரி இருக்கு. முல்ல முல்ல முல்ல,
அத்தை.
பகல்லையே கனவா?
சாரி அத்தை.
உள்ள கூட்டிட்டு போ முல்ல. அப்படி என்ன யோசனை?
ஒன்னும் இல்ல அத்தை.
அண்ணி, இதை என்ன பண்ணணும்?
எத்தனை வாட்டி தான் கேப்ப? சென்டர்ல ஒரு நரம்பு இருக்கு பாரு. ஆ, அதான், அதை பிச்சு போடு. அந்த சைடுல இருக்கு பாரு, அது.
இதுவா?
ஆ, அதேதான், போடு. டேய்,
ஈஸியா இருக்கே.
இன்னொரு தடவை கேட்ட.
டேய், இங்க கொடு, நான் செய்யறேன்.
வேண்டாம் வேண்டாம் கண்ணா, நீயே செய்.
அண்ணி, அவங்க கேக்குறாங்களே.
உன்கிட்ட ஒரு வேலை சொன்னா அதை நீ செய்.
ஏங்க, நான் செஞ்சா என்ன?
வேண்டான்னு சொன்னா வேண்டாம்.
அதான் ஏன்னு சொல்லுங்க.
எதுக்கு? அப்புறம் காய்ச்சல் வந்துருச்சுன்னு திரும்ப போய் சொல்லி படுத்துக்கிறதுக்கா?
இந்த வேலைக்கெல்லாம் நான் பயப்படல. பாக்கெட் போட சொல்லுவீங்களோன்னு தான் நான் அன்னைக்கு அப்படி சொன்னேன். நீங்க அதையே சொல்லி சொல்லி காட்டாதீங்க.
நான் சொல்லி காட்டல, நாம எச்சரிக்கையா இருக்கலான்னு தான். திரும்பவும் நீ காய்ச்சல்னு போய் சொல்லி இந்த வீட்டுல ஒரு சண்டை வேண்டாம் பாரு.
ஏங்க, தெரியாம செஞ்சுட்டேங்க, விடுங்க, அதையே சொல்லி காட்டாதீங்க. குட்ரா.
ஆமா, 2 நாள் நல்லா தானே இருந்தீங்க, திடீர்னு என்னங்க?
இப்போ நல்லதா இருக்கேன்.
இல்ல இல்ல, நீங்க 2 நாள் என்கிட்ட நல்லா தான் பேசுனீங்க, இன்னைக்கு தான் உம்முன்னு பேசுறீங்க.
2 நாளா வீட்டுல சொந்தக்காரங்க இருந்தாங்க. அவங்க முன்னாடி உம்முன்னு இருக்க முடியுமா?
அண்ணி, அக்கா உங்களை கிண்டல் பண்ணப்பெல்லாம் அண்ணி தானே வந்து காப்பாத்துனாங்க, கவனிச்சிங்களா அதை?
கவனிச்சோம் கவனிச்சோம்.
ஆ பா, இந்த பொம்பளைங்க சண்டை இருக்கே, அப்பா.
யாரடா இப்ப சண்டை போட்டது? இதுல ஒரு சண்டையா?
அதானே.
இங்க பாரு மீனா, உனக்கு முடியலன்னா முடியலன்னு சொல்லு. யாரும் உன்னை கட்டாயப்படுத்த மாட்டாங்க. அதுக்காக நீ இப்படி போய் சொல்லி இந்த மாதிரியெல்லாம் சண்டை தேவையா சொல்லு?
சரிங்க, அதை விடுங்களேன். ஏங்க, நான் ஒன்னு கேட்பேன், நீங்க கோச்சுக்க மாட்டீங்களே?
அடுத்த சண்டை ரெடி.
ஏய், வாய் மூடுறான்.
என்ன கேளு.
இல்ல, உங்களுக்கு நிஜமாவே சாமி வந்துச்சா?
போச்சு, இன்னைக்கு பூகம்பம் வெடிக்க போகுது.
என்ன கேக்குற நீ?
இல்ல, அப்போ நிஜமாவே சாமி வந்துச்சா இல்ல?
அப்போ நானும் உன்ன மாதிரி பொய் சொல்றேன்னு சொல்றியா?
வில்லங்கத்தை விலைக்கு வாங்குது.
இல்ல இல்ல, அப்படிலாம் இல்லைங்க. சாமிலாம் வருமா? அதெல்லாம் நான் கேள்விப்பட்டதே இல்ல. இப்பதான் நேர்ல பாக்குறேன், அதான் கேட்டேன்.
அதெல்லாம் வரும்.
ம். அது எப்படி வரும்?
நீ பார்க்கும்போது எப்படி வந்ததோ அப்படிதான் வரும்.
எப்பல இருந்து இப்படி சாமி வருது உங்களுக்கு?
இங்க வந்ததுல இருந்துதான்.
அப்ப அதுக்கு முன்னாடி வரலையா?
என் மேல வர்றது இந்த வீட்டோட குலதெய்வம். இங்க வரத்துக்கு முன்னாடி எப்படி வரும்?
ம்.
கொஞ்ச நாள்ல உன் மேல கூட வரலாம்.
ஆ, ஏன் மேலையா?
ஆமா.
ஐயோ, எனக்கு வேண்டாம்ப்பா.
நீ வேண்டான்னு சொன்னா சாமி வராம இருக்குமா? சாமிக்கு யார பிடிக்குதோ அவங்க மேலதான் இறங்கும்.
அப்ப கண்டிப்பா குட்டி அண்ணி மேல இறங்காது.
டேய்,
பாப்போமா பாப்போமா.
சரிங்க, சாமி வரும்போது மாமாவை வாப்போன்லாம் சொன்னீங்களே, ஒரு மாதிரி இல்ல உங்களுக்கு?
அப்படியா சொன்ன? ஐயோ.
அது அண்ணி கூப்பிடல, சாமி கூப்பிட்டது. தப்பு கிடையாது. ஆ.
ஆமா ஆமா, சாமிதான். நான் எப்படி மாமாவை அப்படிலாம் கூப்பிடுவேன்?
இருந்தாலும் மாமா உங்க கால்லெல்லாம் விழுந்தாரே, ஒரு மாதிரி இல்ல உங்களுக்கு?
மாமா கால்ல விழுந்தாராடா?
மாமா மட்டுமா, மொத்த குடும்பமே காலில் விழுந்தோமே.
நிஜமாவாடா?
ஆமா அண்ணி.
ஏங்க இப்பதான் முதல் தடவை உங்க மேல சாமி வருதா?
இல்ல இல்ல, 10-12 வருஷமா என் மேலதான் இறங்குது.
அப்புறம் ஏங்க புதுசா கேக்குற மாதிரி கேட்டுட்டு இருக்கீங்க?
என்கிட்ட யாரும் இதெல்லாம் சொன்னதே இல்லையே.
ம்.
ஓ,
ஆனாலும் நீ என்னை பார்த்து ஒரு வார்த்தை கேட்டு பாரு.
நான் என்ன கேட்டேன்?
சாமி நிஜமா வந்துச்சான்னு கேட்டியே.
இல்ல இல்ல, நான் படிச்சிருக்கேன்.
என்ன படிச்ச?
இல்ல ஒன்னும் இல்ல.
அப்ப ஏதோ இருக்கு அண்ணி.
ஆ, ஒழுங்கா சொல்லு, என்ன படிச்ச?
அது புருஷனை கால்ல விழ வைக்கிறதுக்காகவே சாமி வந்த மாதிரி நடிப்பாங்களாமே.